தளபதியை வரவே விட மாட்டேன்னு சொல்லிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க? தளபதிக்கு இவ்வளவு தடை.
அது வந்து மக்கள் கூட்டத்தை பார்த்தா எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்க தான் செய்யும். அது நீங்க கண்ணாலே பார்க்கலாம். இந்த போற மக்கள் ம- கூட்டத்தையும் ஃபுல்லா கவர் பண்ணிக்கங்க. இன்னையில இருந்து திருச்சி வந்து டிவிக்கோட கோட்டை.
இது நீங்கள் ஆயிரம் தடைகள் விதிச்சாலும் இது பொங்கி வர்றதுங்க. இது ஒரு பிரளயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரளயம் மாதிரி ஒரு தொண்டன் வரும்போது கூட ஆயிரம் தொண்டன் வர்றாங்க. நாங்கள் வந்து இந்த திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் தொகுதியை சேர்ந்தவங்க. நாங்கள் காலையில் கிளம்பி வரும்போது நாங்கள் வந்து ஒரு ஒரு நூறு பைக்கு தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பைக்கு, ஒரு நாற்பது காரு எல்லாம் காரில் அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க. அதாவது தடைகள்ங்கிறது எங்களுடைய வளர்ச்சிக்கு தான் இது நல்லதே தவிர இது வந்து கெடுதலாக நாங்கள் நினைக்கவே இல்லை. அது
அதிமுக கூட இவ்வளவு தடை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா குறிப்பா தவெகவை தளபதி விஜயை தடை பண்றாங்களே அண்ணா.
சார், இது வந்து கிராமப்புறங்களில் தான் வந்து அதிகமாக உருவாகுது. மகளிர் ம மகளிர் வயதான மகளிரும் சரி, இளம் இளம் பெண்களும் சரி, தளபதி மேலையும் இந்த டிவிகே மேலையும் அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமும் பற்றுதலும் இருக்கிறாங்க. அது இதை வந்து தடுக்கவே முடியாது. இது வந்து அடை கடல் அலை மாதிரி வந்து பொங்கி வந்துகிட்டே இருக்கு சார். இப்போ மேட்டூரில் தண்ணி திறந்தா எல்லா பக்கமும் அடிச்சுக்கிட்டு அதே மாதிரி தான் இது. இது டெல்டா மாவட்டம் சார். இது பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்ட மாவட்டம். இது இது வந்து சாதாரண ஊர் இல்லை. அது திருப்பு முனையை உண்டாக்குற ஊர் இது திருச்சி. இது நீங்க இருபத்தாறுக்கு அப்புறம் பாருங்க, நீங்க சிஎம் யாருன்னு. இருபத்தாறு எலெக்ஷன் தான் உங்களுக்கு சொல்ல போகுது. இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதலை உருவாக்க போகுது. இங்க வந்து நிக்கிற இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா வயது தரப்பினரும் இங்க வந்து நிக்கிறாங்க. ஏன் நிக்கிறாங்கன்னாக்க, யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு வந்து அடுத்த ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு புள்ள வராதான்னு, அந்த புள்ள தான் சென்னையில இருந்து வந்துகிட்டு இருக்குது. கரெக்டுங்களா? எல்லாருடைய எல்லாருடைய ஏக்கத்தையும் தாகத்தையும் தீர்க்க போற பிள்ளை தான் எங்களுடைய விஜய், தளபதி விஜய். ஸோ அவருடைய இந்த மிகப்பெரிய ஒரு நாட்டு மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் கொண்டுள்ள பற்றுதல்னால தான் இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்து யாரும் கூப்பிடாம வந்து சேர்ந்துருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கங்க, எங்களெல்லாம் யாரும் கூப்பிடல. என்னுடைய வயது ஐம்பத்தி ஒன்பது. நாங்கெல்லாம் வரோம்னா ஏன்னாக்க ஒரு மாறுதல் வராதா அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் வர்றோம். இந்த எண்ணம் வந்து எங்கள் தளபதி கண்டிப்பா இதை நிறைவேற்றுவாருங்கிற நம்பிக்கையோட இருக்கிறோம். கண்டிப்பா நிறைவேற்றுவார். அத்தனை பேருடைய துயரம் துடைக்கப்படும். நீங்க வந்து இப்ப இப்ப எந்த அளவுக்கு இருக்குது இந்த நாட்டினுடைய நடைமுறை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை எல்லாமே தலைகீழா மாத்த போறாரு பாருங்க, நீங்க கண்டிப்பா மாத்துவார்.
திருச்சி மேற்கு.
திருச்சி மேற்கு, திருச்சிக்குள்ள தளபதி வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் நாங்கள் தகர்த்து காட்டுவோம். நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க. இது வந்து கோர்ட்டுக்கோ இல்லை மற்றதுக்கோ சேர்ந்த கூட்டம் கிடையாது. என்ன, இது வந்து தானாக சேர்ந்த கூட்டம். நீங்கள் அதுக்கப்புறம் பார்ப்பீங்க அதோட எஃபெக்ட் என்னன்னு.
இல்ல மத்த அதிமுக இவ்வளவு ஆதரவு கிடையாது, மத்த எந்த கட்சி வேணாலும் ஈஸியா நடத்தி.
அவங்க வந்து எதிர்கட்சி, அதிமுகன்னு சொல்கிறது எதிர்கட்சி. நாங்கள் வந்து இப்போ வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். வளர்ந்து வரதை பிடிக்காம செய்கிறது தான் இதெல்லாம்.
ஏன் விஜயை பார்த்தா இப்படி பயப்படுறாங்க?
அவருக்கு இளைஞர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது, பொம் லேடிஸ் கூட்டம் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற போது அப்புறம் பயப்பட தானே செய்வாங்க. லேடிஸ் ஓட்டெல்லாம் அப்புறம் அங்கிட்டு போயிருச்சுன்னா இவங்களுக்கு என்ன ஓட்டு பிரியும்ல, அப்போ பயப்பட தானே செய்வாங்க.
ஓட்டு பாதி ஓட்டு பிரியுது இல்ல, அப்புறம் பயந்தானே ஆகணும், வேற வழியே இல்லையே.
ஏங்க பயப்பட தானே செய்யணும். ஆ,
ஆனா என்ன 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 இவ்வளவு ஏன் இவ்வளவு ஒரு பயம் வந்திருக்குது விஜயை மட்டும் பார்த்தா அப்படின்னு
பயம் இருந்தால் தானே வளர முடியும். பயம் இல்லைன்னா எப்படி வளருவீங்க? பயம் ஒரு இடத்துல இருந்தால் தானே நம்ம வளர்ந்து காட்ட முடியும்.
இப்பயே அவ்வளவு பயப்படுறாங்கன்னா ஆட்சியில வந்து உட்காந்துட்டாங்கன்னா
இப்போயே இவ்வளோ பயப்படுறாங்கன்னா என்ன ஒரு ஏழு மாதத்துல நீங்கள் பார்ப்பீங்க அதோட ரிசல்ட் என்னன்னு.
ஆட்சியில வந்து உட்காந்துட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
உட்காந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை நீங்களே அதை த சொல்லுவீங்க அதோட இது.
ரொம்ப பேர் வரவே விடாம ரொம்ப தடையெல்லாம் இருக்குங்கிறாங்க. எப்படி
தடையெல்லாம் இருக்கும் தான், இருந்தால் தடை இருந்தால் தானே அப்புறம் நம்ம முன்னேறி காட்ட முடியும். தடை இல்லைன்னா தடைகள் இல்லைன்னா எப்படி அதை உடச்சி வர முடியும்?
திருச்சி திருச்சி என்னவா மாற போகுதுன்னா?
பார்ப்பீங்க, நாங்கள் சொல்ல மாட்டோம். அதோட ரிசல்ட் நீங்கள் பார்ப்பீங்க.
தலைவர் செஞ்சு காப்பாரு.
சொன்னால் இப்பயே சொல்லிட்டோம்னா அப்புறம் என்னடா இப்பயே சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்க நினைப்பீங்க. நாங்கள் சொல்ல மாட்டோம், செஞ்சு காட்டுவோம், அவ்வளோதான்.
தமிழ்நாடே மாறப்போகுது. இது மாதிரி திருச்சி.
தமிழ்நாடே நீங்கள் தலைகீழ மா மாறிடும்.
மாவட்டம் வல்லத்துலேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு இங்கே ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. அப்போயே இவ்வளோ கூட்டம், கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் வந்துட்டே தான் இருக்காங்க, இன்னும் வருவாங்க. எங்களோட ஃபோக்கஸ் என்னன்னா என் தலைவனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆகணும். அது மட்டும் தான் எங்களோட ஃபோக்கஸ், வேற எதுவுமே இல்லை. எங்களால் முடிஞ்சது என்னவோ என் தலைவனை ஃபோக்கஸ் பண்ணி என் தலைவனை சிஎம் ஆக்குவோம். அன்பில் மகேஷ் இருக்காரு, நேரு இருக்காங்க. அப்பயுமே கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இன்னும் வந்துட்டே தான் இருக்காங்க.
ஆனா என்ன சொல்றாங்க நேரு இவங்கெல்லாம் வந்து இது வந்து திமுக கோட்டை, யாருமே
அண்ணா பத்தரை மணிக்கு பாருங்க என் தலைவன் தரிசனம், எவ்வளவு பேர் வருவாங்கன்னு பாருங்க. இன்னும் கூட்டம் வந்துட்டே தான் இருக்கு, இன்னும் முடியல. நாங்களும் தஞ்சாவூர் தான், தஞ்சாவூர், கோயம்புத்தூர் எல்லா ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. இது முடியாது, இன்னும் ரெண்டு அமைச்சர் இருக்க ஊரே இதுவரை வந்துட்டு இருக்கோம், இன்னும் வருவாங்க. மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏன் விஜய்க்கு இவ்வளவு தடைன்னு நினைக்கிறீங்க பிரதர்?
தடை என்னன்னா பயம், வேற ஒன்றும் இல்லை. ஃபுல்லா கூத்தாடி கூத்தாடி கூத்தாடிங்கிறாங்க. உதயநிதி கூத்தாடி தான், கலைஞர் கூத்தாடி, ஸ்டாலினும் கூத்தாடி, எல்லாமே கூத்தாடி தான். வரோம், அடிக்கிறோம், தூக்குறோம், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. என் தலைவனை சிஎம் ஆகணும், அதுக்காக நாங்க என்ன பண்ணுமோ எல்லாத்தையும் நாங்க பண்ணுவோம், அவ்வளவுதான்.
திருச்சி திருச்சி இனி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க பிரதர்? தளபதி வந்தா?
திருச்சி என் தலைவன் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க அப்படியே பிளாஸ்ட் ஆகும், ஃபோர்ட்ரஸ் பிரீச், அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்ல முடியாது.
சாதனை செய்கிறவர் தான் தளபதி. எவ்வளோ தடை வந்தாலும் திருச்சி மக்கள் நாங்கள் இருக்கோம். நீங்கள் எங்களை நம்பி வாங்க தலைவா, உங்களை நாங்கள் ஜெயிக்க வைப்போம். நீங்கள் யார் இங்கே நிப்பாட்டினாலும் சரி, எந்த வேட்பாளர் நிப்பாட்டினாலும் சரி, நாங்கள் இங்கே திருச்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஜெயிக்க வைப்போம்.
ஆனா ஏன் இப்ப மட்டும் இவ்வளவு தடைன்னு நினைக்கிறீங்க பிரதர்?
நீங்கள் நம்பிக்கை நம்பிக்கையோடு இருங்க. வேறு என்ன கேள்வி?
ஆனா இ- இ- நம்பி முத முதல்ல தளபதி தி- திருச்சியை தேர்ந்தெடுத்தாரு, எப்படி பாக்குறீங்க?
திருச்சியை தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மொத திருச்சி திருச்சிக்காரங்க நாங்கள் சொல்கிறோம், திருச்சி நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
தளபதி விஜய் வந்து நான் சின்ன வயசுல தொண்ணூற்றி அஞ்சுலேருந்தே விஜய் ரசிகராக இருக்கேன். தேவா படம் பார்த்ததுலேருந்து.
சரி,
அதுக்கு முன்னாடியே அவர் வந்து நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கார். அது யாரும் வெளியே தெரியாமல் பண்ணிட்டு இருக்காரு. சென்னையில் வந்து வி வியாசர்பாடியில் வந்து ஒரு மண்பானை தொழில் செய்யக்கூடிய பொண்ணுக்கு சசிகலாங்கிற பொண்ணை படிக்க வச்சு சென்னை தரமணியில் வந்து வேலை, அந்த பொண்ணு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. வெளியே தெரியாமல் பண்ணியிருக்காரு, வெளியே தெரிஞ்சு பண்ணியிருக்காரு. அது வந்து இன்றைக்கி வந்து க கட்சிக்காக அரசியலுக்காக தான் கல்வி விருது வழங்கு விழா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் வந்து விமர்சனம் செய்கிறாங்க. அது வந்து தெரியாதவங்க புரியாதவங்க பேசுகிற தற்கொலைகள் பேசுகிற பேச்சு. அதுக்கு திருமாவளவன் வந்து நம்ம இந்த விஜய் கட்சி கூட்டணி சேரணும்னு என்னோடய விருப்பம். அவரோட பதவி பதவி அதிகாரத்தில் ப அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது திருமாவளவன் கண்டிப்பாக அதை யோசிக்கணும். இது வரைக்கும் அவர் கூட்டணி இருந்த கட்சியில் எங்கே அதிகாரம் கொடுத்துருக்காங்களா? ஆ இப்போ ஜ ஜாதி கொடை நடக்குது, அதை பற்றி சிறப்பு சட்டம் அவங்க இப்போ கூட்டணியில் இருக்கிற கட்சியில் கேட்கலாம்ல சிஎம்கிட்ட. ஆ
கேட்க மாட்டேங்கிறாரு. ஆனா கூட்டணி சேருவாரு.
கூட்டணி சேர்றாரு, ஆனால் அதிகாரத்துக்கு பங்கு கேட்க மாட்டேங்கிறாரு. ஆனால் எம்ஜிஆரை வந்து எம்ஜிஆர் தான் ஜெயலலிதா ஜெயலலிதா வந்து ஐயர் ஐயராத்தை வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. உயர்நீதிமன்றத்தில் அம்பேத்கர் சிலையை வச்சது ஜெயலலிதா தான். அதே போல் இது தனபால வந்து சபாநாயகனும் ஜெயலலிதா தான். சனாதனத்தை வந்து இப்போ பேசுறதுக்கு திமுகவுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதை வந்து பேசுறதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு தான் அந்த இது சாதிச்சு காட்டினது ஜெயலலிதா அம்மா தான், புரட்சி தலைவி அம்மா தான். அதனால் அதிமுக, நானும் அதிமுக தான் இருந்தேன். என்னைக்கு அந்த அம்மா இறந்தாங்களோ அப்பயே நான் வந்து ஒரு உண்மையான தலைவர் அங்கே இல்லை. அம்மா இருந்த வரைக்கும் எல்லாருமே அவருக்கு அவங்க காலை தொட்டு காலை விழுந்து விழுந்து காரியம் சாதிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து தொண்டர்களை ஏமாத்துறாங்க. இதை வந்து அதிமுக தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும், திமுக தொண்டர்களும் புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் ஐம்பது வருஷமாக ஆட்சியில் இருந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? கச்சத்தீவை மீட்டிருக்காங்களா? ஆ இல்லை வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா? இதை இப்போ முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இன்றைக்கி இளைய தலைமுறை நல்லா புரிஞ்சு செயல்படணும். நான் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த காலத்துலேருந்து ஏடிஎம்கில் இருக்கேன். இன்றைக்கி ஜெயலலிதா இறந்தது வந்து எனக்கு அந்த கட்சியில் இருக்க பிடிக்கல. அது உண்மையான யாரும் தலைவர் கிடையாது அங்கே இல்லை. ஓபிஎஸ் இபிஎஸ்லாம் வந்து மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்க தான் அலையிறாங்க. இது வரைக்கும் தொண்டர்களுக்கு அவங்க மரியாதை கொடுத்துருக்காங்களா? இது வரைக்கும் என்ன இபிஎஸ் என்ன சாதிச்சிருக்காரு? ஆ என்ன சாதிச்சிருக்காரு அவர்? தொண்டர் தொண்டர்களுக்காக ஏதாவது செய்ய முடியுமா அவரால்? ஜா அவரே ஜாதி வரி பிடிச்சவர். ஆ அவங்க வீட்டுக்கு முன்னாடி எஸ்சி ஒரு சைக்கிளை போனதுக்கு அடிச்சான்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. ஆ அப்படிப்பட்ட இந்த இது கட்சி ரெண்டு கட்சியுமே நம்மளுக்கு வேண்டாம். திராவிடம் திராவிடம்னு சொல்லி நம்ம நாட்டையே நாடடிச்சிட்டோம். ஐம்பது வருஷமாக கொள்ளையடிச்சது அவங்க மிச்சம். ஒவ்வொரு அமைச்சர்கள்ட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கினாவே இப்போ தமிழ்நாட்டோட கடனை அடைச்சிடலாம்.
ஆ அதை வந்து யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா புதுசாக வந்தால் நம்ம நம்மளோட காட்சி நம்மளுக்கு வந்து ஆபத்துன்னு சொல்லிட்டு வரவங்களை தடுக்கிறாங்க. விஜயகாந்தை நம்ம இழந்துட்டோம். ஆனால் இன்றைக்கி விஜய் வந்து இழக்க இழக்க ரெடியாக. ஏன்னா அவங்கள வந்து இன்றைக்கி நடமாட முடியல. ஒரு குழந்தை கூட பாதுகாப்பு இல்லை, வயசான ஒரு பெரிய பாட்டிக்கு கூட பாதுகாப்பு இல்லை. அவ்வளோ தூரம் அராஜகம் நடந்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து விஜய் தான் வரணும்னு நான் எல்லாம் விரும்புகிறாங்க.